Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நேற்று சாயந்தரம் எல்லா மீடியாக்களையும் முக்கியமான ஒரு நியூஸ் வந்து ஃப்ளாஷ் ஆனதை பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, இயக்குனர் சங்கருக்கு சொந்தமான 3 அசையா சொத்துக்கள் 10 கோடி 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கு அப்படின்னு. Enthiran திரைப்படம் தொடர்பான காப்பிரைட்ஸ் கேஸில் வந்து அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இயக்குனர் சங்கருக்கும் அமலாக்கத்துறைக்கும் திடீர்னு என்ன பிரச்சனை, எதனால் இப்போ இந்த அமலாக்கத்துறை உள்ளே வந்தாங்க, அந்த காப்பிரைட்ஸ் கேஸ் என்ன, Enthiran படத்தில் எதை காப்பி அடிச்சார் சங்கர் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் பலருடைய மத்தியிலும் இருந்திருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுக்கும் விதமாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவுடைய பிரம்மாண்ட இயக்குனர், ஹாலிவுட் தரத்துக்கு இங்கே படம் எடுக்கக்கூடிய, ஹாலிவுட்டுக்கு இணையாக படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேருக்கு சொந்தக்காரர் தான் வந்து சங்கர். எஸ்எஸ்சியோட அசிஸ்டண்ட்டாக இருந்தார். 17 படத்துக்கு என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தார் சங்கர் அப்படின்னு எஸ்எஸ்சியால் சிலாகித்து புகழப்பட்ட சங்கர் இந்தியாவுடைய மிக முக்கியமான இயக்குநர்களில் ஒருத்தர். இன்னைக்கு வந்து கேஜிஎஃப் எடுத்த பிரசாந்த் நீலா இருக்கட்டும், பாகுபலி எடுத்த ராஜமௌலியாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு பெஞ்ச்மார்க்கை செட் பண்ணது யார் அப்படின்னா அது சங்கர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய படங்களில் பிரம்மாண்டங்கள் இருந்துச்சு. கதைக்கு தேவையோ இல்லையோ அந்த பிரம்மாண்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக பாடல் காட்சிகளில் வந்து மிக முக்கிய கவனம் பெறும். அது வந்து மக்களுக்கு ரசிக்கும் விதமாகவும் பல நேரங்களில் இருந்திருக்கு அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. இப்படியாக சங்கருடைய படங்களில் பிரம்மாண்டம், ஒரு ரம்மியமான காட்சி அமைப்பு அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தாலும் டிஃபால்ட்டாகவே பல படங்களில் ஒரு டெம்ப்ளேட் இருந்திருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா ஊழல் ஒழிப்பு, ஊழல் எதிர்ப்பு, லஞ்சம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து டெம்ப்ளேட்டாக பேசியிருப்பார். ஜென்டில்மேன், இந்தியன், அன்னியன், இப்படியாக பல படங்கள், Enthiran, இப்படி ஏகப்பட்ட படங்களில் வந்து இதெல்லாம் பேசியிருப்பார். அதை சங்கருக்கு பேசுவதற்கு உறுதுணையாக இருந்த நபர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் கூட இணைந்து பணியாற்றிய எழுத்தாளர் சுஜாதா. இந்த ரெண்டு காம்போலுக்கு தான் வந்து இந்த ஊழல் ஒழிப்பு, ஊழல் எதிர்ப்பு அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. ராஜாஜி தமிழ்நாட்டின் நல்ல முதலமைச்சர் அப்படின்னு மறந்து போன காங்கிரஸ்காரர்களே வந்து சொல்ல தயங்குற ஒரு விஷயத்தை வந்து டைலாகாக சுஜாதா எழுதி முதல்வன் படத்தில் வைக்கிற அளவுக்கு இந்த காம்பினேஷன் வந்து பார்ப்பனியத்தை வந்து அந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சி சிலாகிச்ச ஒரு வரலாறும் நமக்கு உண்டு. இப்படிப்பட்ட சங்கர் தான் வந்து Enthiran திரைப்படத்தை எடுக்கும் பொழுது கதையை திருட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இந்த குற்றச்சாட்டை யார் எழுப்புறார் அப்படின்னா நக்கீரனுடைய முதன்மை துணையாசிரியராக இருக்கக்கூடிய ஆரூர் தமிழ்நாடு அப்படிங்கிற நபர் தான் எழுப்புறார். அவர் வந்து நக்கீரனில் முதன்மை துணையாசிரியராக பணியாற்றியிருந்தாலும் அவர் வந்து அடிப்படையில் ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், கதை எழுதக்கூடியவர், கவிதை எழுதக்கூடியவர், கட்டுரை எழுதக்கூடியவர், இப்படியாக பல திறமைகள் கொண்ட நபராக இருந்துகிட்டு இருக்கார். அவர் வந்து நக்கீரன் குழுமத்துடைய இதழான புதிய உதயம்ல 1997 ஒரு கடிதம் எழுதுறார். Jiguba அப்படிங்கிற பேரில் ரோபோட்டை மையமாக வைத்து ஒரு கதை எழுதுறார். அந்த கதை வந்து அந்த வார இதழ், அந்த இதழில் பிரசுரமாகுது. அந்த கதை வந்து பின்னாடி வந்து அவருடைய திக் திக் தீபா அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலையும் வந்து தொகுப்பில், புத்தக கதைகள் கட்டுரைகள் தொகுப்புலையும் அது வந்து பிரசுரமாகுது. அது வந்து 2007 அந்த புத்தகம் வெளியாகுது. இந்த நிலையில தான் 2010 Sun Pictures தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ரஜினி, ஐஸ்வர்யா நடிப்பில் உருவான Enthiran திரைப்படம் வெளியாச்சு. ஆரம்பத்தில் இது வந்து ஐங்கன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் சில சிக்கல்கள்னால அந்த திரைப்பட நிறுவனம் வந்து அதை விட்டு வெளியே போன பிறகு Sun Pictures உள்ள வந்து அந்த திரைப்படம் வந்து தயாரிக்கப்பட்டு ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெற்றுச்சு. அந்த படத்துடைய வசூல் வந்து 290 கோடி ரூபாய் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு இடி வந்து குறிப்பிட்றாங்க. இந்த படத்துடைய கதை வந்து ஆரூர் தமிழ்நாடன் எழுதிய Jiguba கதையுடைய காப்பி அப்படின்னு ஆரூர் தமிழ்நாடன் கருதுறாரு. அவர் வந்து அந்த கதையை வந்து இதை பார்த்து தான் எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அவர் வந்து முதல்ல காவல் நிலையத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுக்குறாரு. கமிஷனர் ஆஃபீஸில் அந்த புகாருக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறனால அவர் வந்து படத்துடைய தயாரிப்பாளர் கலாநிதி மாறனுக்கும் இயக்குனர் சங்கருக்கும் லீகலாக வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறாரு. 2011 அந்த வக்கீல் நோட்டீஸ்க்கு அவங்கள்ட்ட பதில் வரல அப்படின்ன பிறகு எழும்பூர் நீதிமன்றத்தில் அவர் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாரு. 19 மே 2011 CC 2067/2011 அப்படிங்கிற எண்ணில் வந்து அந்த வழக்கு பதியப்படுது. இந்த வழக்கு பதியப்பட்டதோடு சேர்த்து அவங்க மேலே கிரிமினல் வழக்கு இது பதியப்படுத்தி இதோடு சேர்த்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, High Court டில் ஒரு காப்பிரைட்ஸ் கேஸையும் வந்து ஃபைல் பண்ணார். இரண்டு கேஸும் வந்து விசாரணைக்கு இருக்கும் பொழுது இந்த வழக்கில் கிரிமினல் வழக்கில் ஆஜராவதற்கு படத்துடைய இயக்குனரான சங்கருக்கும் தயாரிப்பாளர் கலாநிதி மாறனுக்கும் எழும்பூர் 13வது நீதிமன்றம் சம்மன் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து இந்த வழக்கில் வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த வழக்கை நீங்கள் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சங்கர் தரப்புல இருந்தும் கலாநிதி மாறன் தரப்புல இருந்தும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து மனு தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்துடைய தயாரிப்பாளர் கலாநிதி மாறனுக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் இந்த படத்தில் சங்கர் வந்து இந்த கதையை வந்து திருடியிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, காப்பீடிப்பதற்கான அடுத்ததாக சொல்வதற்கான முகாந்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிபதி புகழேந்தி அவர் வந்து 2019 ஜூன் 6ஆம் தேதி தீர்ப்பளிக்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆரூர் தமிழ்நாடு எழுதிய Jiguba கதைக்கும் Enthiran திரைப்படத்துக்கும் 16 ஒற்றுமைகள் இருக்குது, அதனால் இதை வந்து காப்பிரைட்ஸ் கேஸில் நீங்கள் வந்து விசாரிக்கிறதுக்கு முகாந்திரம் இருக்குது, அதனால் காப்பிரைட்ஸ் கேஸில் நீங்கள் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காப்பிரைட்ஸ் கேஸ் வந்து 1957 கொண்டுவரப்பட்ட ஒரு சட்டம். இந்த வழக்கின் கீழே வந்து இந்த சட்டத்தின் பிரிவின் கீழ் வந்து இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் அனுமதியும் கொடுத்துட்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த வழக்கு விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் வந்து பல கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்க அந்த ஒரு கேஸில் வந்து இடி உள்ளே வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வழக்கமாக நடமே அந்த அடிப்படையில் இடி வந்து உள்ளே வராங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஆரூர் தமிழ்நாடு போட்ட அந்த காப்பிரைட்ஸ் கேஸ்லேயே வந்து 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு தான் வந்து அந்த வழக்கை போடுறாரு. அந்த வழக்கில் தான் வந்து இப்போ இடி உள்ளே வராங்க. இடி எப்படி உள்ளே வராங்க அப்படின்னா, இடியோடைய ஷெட்யூல்டு அஃபென்ஸ் அந்த லிஸ்ட்டில் வந்து காப்பிரைட்ஸ் ஆக்டும் வந்து சேர்க்கப்பட்டது. 2002 திருத்தப்பட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அதில் வந்து காப்பிரைட்ஸ் கேஸும் இருக்கனால இப்போ இடி இந்த வழக்கில் உள்ள வந்திருக்காங்க. முதல் முதலாக இடி வந்து 2021 ஆரூர் தமிழ்நாடனுக்கு சமன் கொடுக்குறாங்க. சமன் கொடுத்து அந்த வழக்கு தொடர்பாக அவர்கிட்ட இருக்க தகவல்கள் எல்லாத்தையும் கேட்குறாங்க. அவர்கிட்ட இருக்க எவிடன்சஸ்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அந்த கேஸ் அப்படியே வந்து ப்ரொசீட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பிப்ரவரி 17, 2025 தேதி சங்கருக்கு சொந்தமான 11 கோடியே 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3 அசையா சொத்துக்களை வந்து இடி முடக்கிறாங்க. இது எந்த அடிப்படையில் அந்த தொகையை வந்து அவங்க வரையறுக்கிற சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திரைப்படத்திற்கு, எந்த திரைப்படத்துக்கு சங்கர் வாங்கிய சம்பள தொகை சுமார் 10 கோடி சொச்சம் இருக்குது. அதனால் அதன் மதிப்பு அடிப்படையில் இந்த சொத்துக்கள் வந்து மதிப்பீடு செய்யப்பட்டு முடக்கம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு தொடர்பாக சங்கர் வந்து மேல்முறையீடுக்கு போகிறதுக்கு சட்ட ரீதியாக வாய்ப்பு இருக்குது. அட்ஜுகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட அவர் முறையிடும் பட்சத்தில் வந்து இந்த வழக்கில் அந்த அட்டாச்மெண்ட்லேருந்து அவரோட அந்த சொத்துக்களை விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் வந்து இந்த காப்பிரைட்ஸ் கேஸில் வந்து இந்த கதையை சங்கர் வந்து காப்பீடுத்ததுக்கான முகாந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு Film and Television Institute of India அப்படிங்கிற ஒன்றிய அரசு நிறுவனமும் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இடியும் வந்து இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது சங்கர் அந்த படத்தை காப்பீடுத்ததுக்கான சாத்தியக்கூறுகள் பெருமளவில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. நீதிபதி புகழேந்தி சொன்னதும் சரி, எஃப்டிஐயுடைய இண்டிபெண்டன்ட் ரிப்போர்ட்டும் வந்து அதை உறுதிப்படுத்துறதுனால இந்த வழக்கு விசாரித்து தீர்ப்பளிக்கக்கூடிய பட்சத்தில் சங்கருக்கு பெரும் தொகை வந்து நஷ்டஈடாகவோ அல்லது 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அது வழக்கின் விசாரணை போகிற போக்கை வச்சு தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த நிலையில் இப்போதைக்கு சங்கருடைய 10 கோடி ரூபாய் மதிப்பான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா இப்போதைய ஸ்டேட்டஸாக இருக்குது. படத்தில் வந்து நேர்மை, ஊழல், லஞ்சத்துக்கு எதிரான விஷயம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை பேசி திருடக்கூடாது அப்படின்னு, ஒழுக்கமாக இருக்கணும், குடிமக்கள்லாம், அதாவது வந்து பாமர மக்கள்லாம் வந்து கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை வந்து அடுத்த மக்களை வந்து சுட்டி காட்டி அவங்கெல்லாம் தப்பானவங்க, கெட்டவங்க, இழிவானவர்கள் அப்படின்னு ஊருக்கு நியாயம் சொல்லி நாட்டாம பண்ணிக்கிட்டு இருந்த சங்கர் இன்னைக்கு அவருடைய படத்துக்கு வந்து ஒரு திருட்டு கேஸில் சிக்கியிருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு நகைமுரணாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஏற்கனவே வந்து இந்த Enthiran படமே வந்து வில் ஸ்மித்துடைய ஐரோபோட் படத்துடைய காப்பி அப்படின்னு சொல்லி சீன் பை சீன் ரெஃபரன்ஸை வந்து பல நேரங்களில் நம்மளோட எடிஷன்கள் எடுத்து போட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து தமிழில் வந்த ஒரு கதையிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து நமக்கே வந்து ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு புதுமையான ஒரு புதிய ஒரு தகவலாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த Jiguba கதையிலிருந்து ஒரு வேளை என்ன எடுக்கப்பட்டிருந்தால் சங்கர் அதற்கான விலை, அதாவது ஒன்று இழப்பீடு கொடுக்கணும் அல்லது அதுக்கு இணையான சட்ட தண்டனை என்னவோ அதை வந்து சந்திக்க வேண்டிய இடத்துக்கு வந்து சங்கர் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலைமையாக இருக்குது. வழக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.